அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள நடமாடும் தெய்வங்களாகிய அன்பு சகோதர சகோதர சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் பிரபஞ்சத்தினுடைய பரிபூர்ண நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சுய சிகிச்சை வர்ம பயிற்சி சீருங்கொல்லியிலிருந்து 6 விரல் கீழே உள்ள பிடரிகாலத்தை பற்றி நாம் சிந்திக்க உள்ளோம். மண்டையோடு முடியும் பள்ளமே பிடரிகாலம். இது எவ்வாறு இயக்க வேண்டும்? நடு விரலால் தொட்டு மிதமாக அழுத்தி சற்று மேலே தூக்கி மீண்டும் மெதுவாக கீழே இறக்கவும். இப்படி ஒரு 3 முறை நீங்கள் செய்து கொள்ளலாம். இக்குறிப்பு: வேகமாக அழுத்தினால் நாக்கு வெளியே வந்துவிடும். நடுவிரலை நீட்டி நேராக தொடக்கூடாது. நடுவிரலை வளைத்து வைத்து மிதமாக அழுத்தி மேல் நோக்கி தூக்கி கீழே இறக்கி கையை எடுக்க வேண்டும். நன்றாக ஒரு முறைக்கு இருமுறையாக கேளுங்கள். கேட்டதுக்கப்புறம் இந்த வர்மத்தை இலக்கி பாருங்கள். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள்: நாக்கிற்கு சுவையை உணர்த்தும் தன்மையை கூடும், மூக்கிற்கு மனத்தை உணர்த்தக்கூடிய சக்தியை தரும், நாக்கிற்கு பேசும் ஆற்றலை தரும். பக்கவாத நோயினால் பேச்சு இழந்தவர்கள் மீண்டும் பேச வைக்க முடியும். நாக்கை சரிவர இயக்க முடியும். பக்கவாதம் நீக்க பயன்படுகிறது. கழுத்து வலி, தலைவலி நீங்கும். தொண்டைக்கட்டு, மூக்கில் இரத்தம் வடிதல் நீக்கும். வயிற்றுப்போக்கு சரி செய்யும். பார்வை குறைபாடுகளை நீக்கும். பிடரிகாலத்தை தொட்டவுடன் ஆற்றல் ஆனந்த மூளைக்கு சென்றடையும். ஆக குழலி நரம்பு வழியாக வந்து நாக்கிற்கு பேசுவதற்கு ஆற்றலை கொடுக்கும். அன்னகாலம், நேர்வர்மம், தும்மிக்காலம், பிடரிக்காலம், ஒட்டு வர்மம், இந்த வர்மங்களையெல்லாம் இயக்கினால் பேச்சு இழந்தவர்களை பேச வைக்க முடியும். என்ன அன்புள்ளங்களே, சகோதர சகோதரர்களே, இந்த வர்மம் மிக பிரமாதமாக வேலை செய்து நம்முடைய முன்னோர்கள், சித்தர் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் உணர்ந்து அதை பிறருக்கு வைத்தியம் செய்து அதனால் பலன் பெற்று எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் தான் இந்த வர்ம முறைகள். இதுவே இன்று உலகெங்கும் அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் என்ற முறையில் பரவி கொண்டிருக்கிறது. நாம் இன்றும் உறங்கி கொண்டிருக்கின்றோம். என்ன செய்வது? இந்த தேசத்தினுடைய நன்மைகளை நினைத்து நாம் எல்லோரையும் வாழ்த்துவோம். எவ்வுயிரும் இன்புற்று வாழட்டும். நன்மைகளை செய்வதற்கு எல்லோரும் ஒன்று கூடுவோம், ஒன்றிணைவோம். நன்மைகளை செய்து உலக சமாதானத்திற்கு வித்திடுவோம். இந்த வர்மத்திற்குள் இவ்வளவா என்று எண்ண வேண்டாம். வர்மம் தனிமனித ஆரோக்கியம், தனிமனித ஆரோக்கியம், தனிமனித அமைதி. இந்த இரண்டும் சரியாக நடந்தால் குடும்ப அமைதி, ஊர் அமைதி, உலக அமைதி என்ற நிலையில் கொண்டு செல்ல முடியும் என்பதே இந்த உலக சமாதான காந்தாலயத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. நன்றி. இதை பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் உங்கள் அன்பு குடும்பத்தாரும் பிரபஞ்சத்துடைய பூரண நன்றி உணர்வோடு உங்களை வாழ்த்தி மகிழ்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள்.